ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. சீரடி ஸ்ரீ சாய்பாபாவின் நேரடி பெண் சிஷ்யையான தெய்வீக அன்னை சிவமா தாயி அவர்களின் வரலாறு பாகம் ஆறு. மெல்ல மெல்ல தெய்வீக அன்னை நிறுவிய கீழ்நிலை பள்ளிக்கூடம் உயர்நிலை பள்ளியாகவும் மாறியது. அதைத் தொடர்ந்து அனாதை பெண்கள் வந்து இலவசமாக தங்கும் அளவிலான சிறு இடத்தையும் அன்னை கட்டினார்கள். ஆனால் சில காரணங்களினால் சமீப காலத்தில் அதை மூடிவிட்டார்கள். அவரது குருநாதர் ஸ்ரீ சீரடி சாய்பாபா ஆணையிட்டபடி அங்கிருந்த ஆறு ஏக்கர் நிலப்பரப்பில் இரண்டு ஆலயங்களையும் நிறுவினார். அவற்றில் முதலாவதானது கருப்பு கருங்கல்லில் வடிவமைக்கப்பட்ட சீரடி ஸ்ரீ சாய்பாபாவின் சிலையை கருவறையில் கொண்டது. ஒரு நாள் சீரடி ஸ்ரீ சாய்பாபா தெய்வீக அன்னை முன் தோன்றி அங்குள்ள ஆலய சன்னிதானத்தில் அனைத்து ஆலயங்களிலும் காணப்படும் வெண்மை நிற பளிங்கு கல் சிலைக்கு மாறாக தன்னுடைய சிலையை கருப்பு நிற பளிங்கு கல்லில் செதுக்கி வைக்க வேண்டும் என ஆணையிட அந்த அன்னையும் அப்படியே அதை செய்து பிரதிஷ்டை செய்தார்கள். இப்படியாக உலகில் முதன்முறையாக கருப்பு நிற பளிங்கு கல்லில் செதுக்கப்பட்ட ஸ்ரீ சீரடி சாய்பாபாவின் சிலை இருபது ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டில் அந்த அன்னையினால் கட்டப்பட்ட இந்த ஆலயத்தில்தான் முதன் முதலில் அமைந்துள்ளது. அதன் பின்தான் சமாதி அடைய வேண்டிய இடமாக இருக்கும் வகையில் அந்த சந்நிதானத்தின் அடிப்பகுதியிலேயே சிறு அறை ஒன்றையும் அந்த அன்னை அமைத்தார். தான் மரணம் அடைந்ததும் தனது பூத உடலை அந்த சிறிய அறைக்குள் சமாதி அமைத்து புதைத்துவிட வேண்டும் என்ற ஏற்பாடுகள் செய்தார். இப்படியாக தெய்வீக அன்னை சிவமாதாயின் சமாதி ஆலயமும் அந்த முதல் ஆலயத்தில் எழுந்தது. அதை போலவே சீரடி ஸ்ரீ சாய்பாபா தெய்வீக அன்னையின் கனவில் தோன்றி உலகில் எங்குமே இல்லாத வகையில் தான் பகிராக காட்சி அளிக்கும் தோற்றத்தை கொண்ட சிலையை வடிவமைத்து அதை அவள் கட்ட இருந்த இரண்டாம் ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்யுமாறு ஆணையிட்டாராம். சீரடி ஸ்ரீ சாய்பாபா பக்கீராக காட்சியளிக்கும் கோலத்தில் இந்த ஆலயத்தை தவிர வேறு எந்த ஆலயத்திலும் கருவறையில் சீரடி ஸ்ரீ சாய்பாபாவின் சிலை காணப்படவில்லை. ஆனால் இப்போது சில ஆலயங்களில் பக்கீர் கோலத்தில் சீரடி ஸ்ரீ சாய்பாபாவின் சிலை காணப்படுகின்றது.
குருநாதரின் கட்டளையை ஏற்றுக்கொண்ட தெய்வீக அன்னையும் ராஜஸ்தானில் இருந்து சிலை வடிவமைப்பாளரை அழைத்து வந்து சீரடி ஸ்ரீ சாய்பாபா பக்கீராக நிற்கும் கோலத்தில் சிலையை வடிவமைக்கச் செய்து இரண்டாம் ஆலயத்தில் நிறுவினார். ஆனால் அந்த இரண்டாம் ஆலயம் கட்டப்பட்ட கால விவரம் தெரியவில்லை என்றாலும் ஒரு சிலர் அந்த ஆலயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கட்டப்பட்டு உள்ளது என்பதாக கூறுகின்றார்கள். துரதிர்ஷ்டவசமாக அந்த இரண்டாவது ஆலயம் நிதி இல்லாத காரணத்தினாலும் எவரும் புலனமைக்க வராத நிலையிலும் உள்ளதினாலும் கேட்பாரற்ற நிலையில் பாழடைந்த ஆலயமாகவே காணப்படுகின்றது. நிச்சயமாக விரைவில் யாராவது நிதியுதவி செய்து அந்த ஆலயத்தை புதுப்பிப்பார்கள் என நம்பலாம். இவ்விடத்தில் முடித்து அடுத்த பாகத்தில் தொடரலாம். நன்றி. ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. ஸ்ரீ சாயிநாதம் சரணம் பிரபத்தே. ஜெய் சாய்ராம்.